ரொம்பவே டேஸ்டியான வாழைக்காய் பஜ்ஜி நம்ம வீட்டிலே செய்யலாம். ரொம்பவே ஈஸியாக. வாங்க பார்க்கலாம் அது எப்படின்றத. ஃபஸ்ட்டு அதுக்கு பஜ்ஜி மாவு தான் எடுத்திருக்கேன். பஜ்ஜி மாவுன்னு கடையிலே தனி பேக்கெட்ஸ் விற்பாங்க, அது வந்து வாங்கிக்கோங்க. நான் வந்து அதில் வந்து 4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிற ஸ்பூனோட அளவையுமே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அது கூட அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நீங்களுமே அரிசி மாவு சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அரிசி மாவு சேர்த்து செய்யுங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு வத்தத்தூள் எடுத்திருக்கேன். இது வந்து வேறு எந்த தூளும் இல்லை, மிளகாய் தூள் தான். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். கிளாஸ்க்கு முக்கால் கிளாஸ் இருக்கிற மாதிரி. பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இருக்கக்கூடாது. கட்டிகள் இருந்தால் டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, நம்ம பொரித்து எடுக்கவும் கரெக்டாக இருக்காது. பார்த்தீங்கன்னா எந்த பதம் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்றத பாருங்கள். இந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இன்னும் திக்காக இருந்தால் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். இன்னும் லைட்டாக இருந்தால் ரொம்ப தண்ணி ஆயிரும். இந்த பதம் வந்து கரெக்டான பதம். அடுப்பை வந்து ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சைட் பை சைட் நம்ம வந்து இதையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நான் ஊற்றிட்டு இருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி முடிச்சாச்சு. இப்போ வந்து வாழைக்காய் வந்து இதில் டிப் பண்ணி அப்படியே போட்டுருங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக ஒட்டியிருக்கு எல்லா சைடுமே அப்படின்றத பாருங்கள். நீங்கள் வந்து இன்னுமே தண்ணியாக வச்சுருந்தீங்கன்னா எதுலேயுமே ஒட்டாது. திக்காக வச்சுருந்தா கட்டியாக தெரியும். இது வந்து எவ்வளோ சூப்பராக ஒட்டியிருக்குன்றத பாருங்கள். எந்த இடத்துலையுமே மாவு இல்லாமல் இல்லை, கரெக்டாக ஒட்டியிருக்கு. இது கூட சோடாப்பு சேர்த்தா நல்லா புஷ்ஷுன்னு வரும். நான் வந்து அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். அது வந்து ஹெல்த்துக்குமே நல்லதில்லை. நீங்கள் வந்து சோடாப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா இதே இது நல்லா புஷ்ஷுன்னு வந்திருக்கும். நெக்ஸ்ட் என்ன ரெசிபி பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.